அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 2 சத்துணவு மையங்களுக்கு ISO தரச்சான்று மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் திருமழபாடி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியின் சமையல் கூடத்தினை ISO முதன்மை தணிக்கையாளர் கார்த்திகேயன் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது சமையல் கூடத்தில் தீ அணைப்பான், காற்று வெளியேற்றும் கருவி, உணவு வெப்பமானி உள்ளிட்டவைகள் அமைக்கப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்தார். மேலும் உணவுப் பொருட்களின் தரம் குறித்தும் அப்பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள காய்கறி மற்றும் மூலிகை தோட்டங்களையும் ஆய்வு செய்தார். இதேபோல அரியலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கிழக்கிலும் ஆய்வில் ஈடுபட்டார். இதனையடுத்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 2 பள்ளி சத்துணவு மையங்களுக்கும் ISO தரச்சான்றினை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா வழங்கினார். மேலும் இதன் மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மேலும் சத்தான உணவுகள் வழங்குவது உறுதி செய்யப்படும் என தெரிவித்தார். இதில் சத்துணவு திட்டத்தின் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.